இன்னைக்கு என்ன கூட பிறந்த நாள்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
இந்த பாஷா மேல நம்பிக்கை இருந்தா என் கூட வாங்க, நான் காப்பாத்துறேன். ஆண்டவன் காப்பாத்துவான். எல்லாருக்கும் தெரியும்ல, இந்த பாஷா ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
தனக்கென வாழ்பவன் இருக்கையில் இறக்கிறான், பிறக்கென வாழ்ந்தவன் இறந்துமே இருக்கிறான். உன்னை விடவும் எனக்கு வேறு உறவு இல்லையடா, என்னை என்றும் வாழ வைக்கும் தெய்வம் தெய்வம் நீயடா.
எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம்.
நான் யார் தெரியுமா யார் தெரியுமான்னு கேட்டேன்ல, நீ யாருங்கிறது நீ சேர்த்து வைக்கிற சொத்துலயோ சுத்தி இருக்கிறவங்க உன் மேல வச்சிருக்கிற பயத்திலேயோ இல்ல, நீ செய்யற செயலையோ நீ பேசுற பேச்சிலையோ.
என்னோட ராசி மட்டும் எல்லாத்துக்கும் சேரும், என்னால ஆன மட்டும் எல்லாருக்கும் லாபம். ஆதாயத்தை தேடி நான் போறதில்ல பாரு, அன்பிள்ள சிங்கம் அட என்ன போல யாரு? நான் உள்ளதை சொல்லுறேன், சொன்னதை செய்யறேன், ஒதுங்கு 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 ஒதுங்கு.
மண்ணுக்கே சொந்தக்காரன் அவன் தான். இந்த மண்ணை ஆள வேண்டியவனே அவன் தான்டா.
கொலைக்காத நாயும் இல்ல, குறை சொல்லாத வாயும் இல்ல, இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்ல. நம்ம வேலை நம்ம பார்த்துக்கிட்டு.
முடியாதுங்கிறத முடிக்கிறது தான் சார் என்னுடைய பழக்கம். என்ன பாக்குற?
இதுதான் ரஜினி ஸ்டைல்.
இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
கம்மஞ்சோறு கத்திரிக்காய் கூட்டு இருக்கு, நேத்து வச்ச மீன் குழம்பு இங்கே இருக்கு, கேப்பக்களி குச்சிக்கார்.
கோட் சூட் போடு வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா. ஆண்ட பரம்பரை இல்லடா, ஆனா நான் ஆள பிறந்தவன்.